மக்களை கா தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்

மக்களை கா தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் வணக்கம் சார் ஸோ முதல் கேள்வி தமிழகத்துடைய தேர்தல் சூழ்நிலை இப்போ எப்படி இருக்கு தேர்தல் தேதியை அறிவிக்கலையே தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதான் அதனுடைய நிலைமை தெரியும் இருந்தாலும் தற்போது ஒவ்வொரு கட்சியுமே கூட்டணி அமைக்கின்ற பணியில் ஈடுபட்டு இருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒழுமையான குட்டியை நாங்கள் அமைச்சிருக்கிறோம் தேர்தலுக்கு நாங்கள் ஏற்கனவே தயாராகிவிட்டோம் ஏற்கனவே நான் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒரு தொகுதிக்கு மேலாக எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு மக்களை சந்தித்து தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் முடிக்கி விட்டு விட்டோம் உங்களுடைய பயணத்துல நானும் பங்கு பெற்றோம் அவங்களும் பங்கு பெற்றாங்க எங்களுக்கும் நினைக்கிறேன் ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்துச்சு எல்லாமே மக்களுடைய வரவேற்பு இந்த மாதிரி இருந்தது அஇஅதிமுக இப்போ வந்து என்டிஏல ஒரு பெரிய பார்ட்னரா திரும்பவும் ஆகியிருக்காங்க அதையும் நீங்க தான் தலைமை இருக்கிறதா சொல்றாங்க அதுல ஏதாவது குழப்பம் இருக்கா குழப்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை நீங்களே நேரடியா வந்து பாத்துன்னு இங்கேயே சொல்லிட்டீங்க ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கல்வி எழுச்சி பயணம் மிக சிறப்பா எழுச்சியா இருந்தது மக்களிடத்துல மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது நடைபெறின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை மக்களுடைய முகத்திலிருந்து அவருடைய எழுச்சி பார்க்கப்படுகிறது சார் ஒரு மாதம் முன்னாடி நீங்கள் சொன்னீங்க ஆன்டி இன்கம்மிட்ஸி இருக்குது இப்பவும் நீங்கள் சொல்கிறீங்க ஆன்டி இன்கம்மிட்ஸி இருக்குன்னு ஆனால் கொஞ்சம் டேட்டா கொடுக்குறேன் உங்களுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் கூட மென்ஷன் பண்ணாங்க இந்தியா டுடே சி ஓட்டர் சர்வே ரெண்டு டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன் ஒன் திஸ் இஸ் லோக்சபா எலெக்ஷன்ஸ் லோக்சபா எலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நடந்துச்சுன்னா தமிழ்நாடுன்னு என்ன ரிசல்ட் இருக்கும் செகண்ட்லி சர்வே சாம்பிள் நம்பர் ரொம்ப சின்னது ஆனால் ஆனால் நம்பர்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம் This is the India Today Sea Voter numbers. So we'll just put it on our screens behind as well of what it looked like. Now, if you look at essentially the vote share and uh, the seat share, we'll pull that out one after another so that we can see that. There you have it. 39 parliamentary seats. I'll again highlight that number. It says essentially that for the NDA, it will be one for the India block. You can Congress Congress 38. it also as the vote share now. Can we pull up the vote share as well? The next one. திமுக ஒவ்வொரு தேர்தலையும் மக்கள் வந்து வாக்காளர்கள் மாறுபட்ட தீர்ப்பு தான் கொடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது பொறுத்தரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார் அவருடைய கணக்கு அப்படி இருக்கலாம் மக்களுடைய கணக்கு வேறு மாதிரி இருக்குது மக்களுடைய கணக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அது இந்த தேர்தல பிரதிபலிக்கும் சரி உங்க கணக்கு என்ன சார் நம்ம கருத்து நான் ஏற்கனவே சொல்லிட்டு அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கூட்டணி அமைக்க அமைச்சிருக்கிறோம் எங்களுடைய கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொதுத்தேர்தல இருநூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெறும் அண்ணா திமுக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் சார் அதிமுக திமுக இருநூறு சொல்லுங்க இருநூறு பத்துன்னு இடம் தான் சொல்லிச்சு முதல்ல நீங்க இருநூத்தி பத்துன்றீங்க எங்களுடைய கணிப்பு அப்படி இருக்குது அவருடைய கணிப்பு கணிப்பு எப்படி ஏனென்றால் இந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் எந்த நிலமையும் கிடைக்கல மக்கள் இந்த ஆட்சிக்கு துன்பத்தை தான் அனுபவிச்சிருக்கிறாங்க அதனால இந்த தேர்தலில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது ரெண்டு மாசம் இருக்கு சார் ரெண்டு மாசம் கூட இல்ல தேர்னா ஒரு மாசம் தான் தேர்தலுக்கு ஒரு மாசம் இந்த நேர்காணலுக்கு முன்னாடி சில மக்கள்கிட்ட நாங்க பேச போகும்போது அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுடைய இளமை காலம் பத்தி பல பேருக்கு தெரியாது இளமை காலம் எப்படி இருந்தது எந்த மாதிரி நீங்க அரசியலுக்கு வந்தீங்க அதெல்லாம் கொஞ்சம் கேக்குறாங்க ஒரு விவசாயி திரு ஸ்டாலின் மாதிரி அப்பா திமுக தலைவரா இருந்தாரு முதலமைச்சரா இருந்தாரு அதனால அவருக்கு விளம்பரம் கிடைச்சது ஒரு சாதாரண விவசாயி குடும்பத்துல பிறந்தவர் ஒரு கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக நான் வந்திருக்கிறேன் என்னுடைய உழைப்பால் நாங்கள் வந்து இந்த உயர்வு அடைஞ்சிருக்கிறோம் அதே போல சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அமைச்சர் அதுக்கு பிறகு தான் மக்கள் அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அவருடைய அவர் வந்த பாதை வேற நான் வந்த பாதை வேற இந்த அவரு அரசியல் பின்பலம் இருந்தது எங்களுக்கு எந்த அரசியல் பின்பலமும் இல்லை அவருக்கு பண பலம் அதிகார பலம் அரசியல் பின்பலம் இருந்து அவர் அந்த பதவியை வைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ நானும் முதல் எம்எல்ஏ ரெண்டு பேரும் ஒரே தான் எம்எல்ஏ ஆனோம் ஆனா அவர் வந்த வழி வேற நான் வந்த வழி வேற இந்த பயணத்துல இப்ப நீங்க வந்து இந்த மொத்த பயணத்திலையுமே கடைசி ஒரு மாதத்துல மட்டும் சில கடினமான முடிவுகள் எடுக்க ஏற்பட்டதா ஏன்னா தமிழர் எழுச்சி பயணம் பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சேரும் தமிழகத்தை வீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை வீர்ப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை வீர்ப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை வீப்போம்

முதல் கேள்வி தமிழகத்துடைய தேர்தல் சூழ்நிலை இப்ப எப்படி இருக்கு தேர்தல் தேதியை அறிவிக்கலையே தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதான் அதனுடைய நிலைமை தெரியும் இருந்தாலும் தற்போது ஒவ்வொரு கட்சியுமே கூட்டணி அமைக்கின்ற பணியில் ஈடுபட்டு இருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இணைந்து ஒரு மிகப்பெரிய வலிமையான குட்டி நாங்கள் அமைச்சிருக்கிறோம் தேர்தலுக்கு நாங்கள் ஏற்கனவே தயாராகிவிட்டோம் விட்டோம் ஏற்கனவே நான் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒரு தொகுதிக்கு மேலாக எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு மக்களை சந்தித்து தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் முடிக்கி விட்டு விட்டோம் உங்களுடைய பயணத்துல நானும் பங்கு பெற்றோம் அவங்களும் பங்கு பெற்றாங்க எங்களுக்கும் நினைக்கிறேன் ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்துச்சு எல்லாமே மக்களுடைய வரவேற்பு எந்த மாதிரி இருந்தது அஇஅதிமுக இப்ப வந்து என்டிஏல ஒரு பெரிய பார்ட்னரா திரும்பவும் ஆகியிருக்காங்க தான் தலைமை குழப்பம் இருக்கா குழப்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை நீங்களே நேரடியா வந்து பார்த்து இங்கேயே சொல்லிட்டீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய எழுச்சி பயணம் மிக சிறப்பாக எழுச்சியா இருந்தது மக்களிடத்துல மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை மக்களுடைய முகத்தில் இருந்து அவருடைய எழுச்சி பார்க்கப்படுகிறது சார் ஒரு மாதம் முன்னாடி நீங்க சொன்னீங்க ஆன்டி இன்கமிட்ஸி இருக்கு இப்போ நீங்க சொல்றீங்க ஆன்டி இன்கம்ட்ஸி இருக்குன்னு ஆனால் கொஞ்சம் டேட்டா கொடுக்குறேன் உங்களுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் கூட மென்ஷன் பண்ணாங்க இந்தியா டுடே சி ஓட்டர் சர்வே ரெண்டு டிஸ்களைமர் கொடுக்குறேன் ஒன் திஸ் இஸ் லோக்சபா எலெக்ஷன்ஸ் லோக்சபா எலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நடந்துச்சுன்னா தமிழ்நாடுன்னு என்ன ரிசல்ட் இருக்கும் செகண்ட்லி சர்வே சாம்பிள் நம்பர் ரொம்ப சின்னது ஆனா ஆனா நம்பர்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம் This is the India Today seat Voter number, so we'll just put it on our screens behind as well of what it looked like. Now, if you look at essentially the vote share and uh, the seat share, we'll pull that out one after another so that we can see that. There you have it. 39 parliamentary seats. I'll again highlight that number. It says essentially that for the NDA, it'll be one for the India block. You mm can -hmm. see Congress 38. it also has the vote share now. Can we pull up the vote share as well? The next one.

சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் அவருடைய கணக்கு அப்படி இருக்கலாம் மக்களுடைய கணக்கு வேறு மாதிரி இருக்குது மக்களுடைய கணக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அது இந்த தேர்தல பிரதிபலிக்கும் சரி உங்க கணக்கு என்ன சார் நம்ம கருத்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கூட்டணி அமைக்க அமைச்சிருக்கிறோம் எங்களுடைய கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெறும் அதிமுக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் சார் அதிமுக திமுக இருநூறு சொல்லுது நீங்க இருநூத்தி பத்துன்னு இடம் தான் சொல்லுச்சு முதல்ல நீங்க இருநூத்தி பத்துன்றீங்க கணிப்பு கணிப்பு எப்படி ஏனென்றால் இந்த ஐந்து ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் எந்த நிலைமையும் கிடைக்கல மக்கள் இந்த ஆட்சிக்கு துன்பத்தை தான் அனுபவிச்சிருக்கிறாங்க அதனால இந்த தேர்தலில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது ரெண்டு மாசம் இருக்கு சார் ரெண்டு மாசம் கூட இல்ல தேர்னா ஒரு மாசம் தான் தேர்தலுக்கு ஒரு மாசம் இந்த நேர்காணலுக்கு முன்னாடி சில மக்கள்கிட்ட நாங்க பேச போகும்போது அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுடைய இளமை காலம் பத்தி பல பேருக்கு தெரியாது சோ இளமை காலம் எப்படி இருந்தது எந்த மாதிரி நீங்க அரசியலுக்கு வந்தீங்க அதெல்லாம் கொஞ்சம் கேக்குறாங்க நான் ஒரு விவசாயி திரு ஸ்டாலின் மாதிரி அப்பா திமுக தலைவராக இருந்தாரு முதலமைச்சராக இருந்தாரு அதனால அவருக்கு விளம்பரம் கிடைச்சது ஒரு சாதாரண விவசாயி குடும்பத்திலே பிறந்தவர் ஒரு கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக நான் வந்திருக்கேன் என்னுடைய உழைப்பால் நாங்கள் வந்து இந்த உயர்வு அடைஞ்சிருக்கிறோம் அதே போல சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அமைச்சர் அதுக்கு பிறகு தான் மக்கள் அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அவருடைய அவர் வந்த பாதை வேற நான் வந்த பாதை வேற இந்த அவரு அரசியல் பின்பலம் இருந்தது எங்களுக்கு எந்த அரசியல் பின்பலமும் இல்லை அவருக்கு பண பலம் அதிகார பலம் அரசியல் பின்பலம் இருந்து வைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ நானும் முதல் எம்எல்ஏ ரெண்டு பேரும் ஒரே தான் எம்எல்ஏ ஆனோம் ஆனா அவர் வந்த வழி வேற நான் வந்த வழி வேற இந்த பயணத்துல இப்ப நீங்க வந்து இந்த மொத்த பயணத்திலையுமே கடைசி ஒரு மாதத்துல மட்டும் சில கடினமான முடிவுகள் எடுக்க ஏற்பட்டதா ஏன்னா